Mahanadhi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். நிவின்கிட்ட அவங்க அம்மா எல்லா சொத்தையும் நான் உன் பேரில் எழுதி வச்சிடுறேன், நீ யமுனாவை வந்து டிவைஸ் பண்ணிடு, உனக்கு பிடிச்ச மாதிரி நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அதுக்கப்புறம் உன்னோட பிஸ்னஸ் எல்லாம் பார்த்துட்டு நீ சந்தோஷமாக வாழலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நிவின் அதை அப்படியே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கத்து யமுனா அப்படியே அதிர்ச்சி அதை கேட்டு அப்படியே பயந்து போய் நிற்கிறாங்க. இன்னொரு பக்கத்து ரூமில் காவேரி அப்படியே தூங்கிக்கிட்டு இருக்காங்க. Vijay மெதுவாக அப்படியே கதவு திறந்துட்டு உள்ளே வராரு. அதுக்கப்புறம் காவேரி முழிச்சிக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க. இப்போ Vijay வந்து பாட்டியை பார்த்துட்டு வந்த விஷயத்தை பற்றியும், பாட்டி இந்த மாதிரி மயங்கி விழுந்துட்டாங்க ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டலில் சேர்த்த விஷயத்தை பற்றியும், அவங்க வந்து இந்த மாதிரி அங்கே யாரோ நிற்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பயந்து போய் பேசுகிறாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்லி சொல்லி அப்படியே கண் கலங்குறாரு. காவேரி வந்து Vijay வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா நமக்கு குழந்தை பிறந்ததுக்கப்புறமும் நம்ம தா தாத்தா பாட்டிலாம் நம்ம கூட இருக்கணும், அந்த விஷயத்தில் நான் ரொம்ப பயப்படுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் Vijay பேசுகிறாரு. காவேரி வந்து ரொம்ப சமாதானம் சொல்லி Vijayக்கு வந்து அப்படியே ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. Vijay அப்படியே கண் கலங்கி போகிறாங்க. ரொம்ப ஒரு எமோஷனலான மூமெண்ட்டாக இருக்குது. அடுத்த நாள் காலையில் Vijay கிளம்புறாரு, காவேரியும் கிளம்பி வராங்க. எங்கே என்னன்னு கேட்கும்போது நானும் பாட்டியை பார்க்கறதுக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்கிறாங்க. Vijay வந்து வேணாம், அங்கே வந்து அவனை ஏதாவது கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் வீட்டில் கூட தான் உங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசினாங்க, அதுக்காக நீங்கள் என்ன கஷ்டப்பட்டீங்களா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நானும் வருவேன்னு சொல்லி ரொம்பவுமே கம்பல் பண்ணி காவேரி பேசுகிறாங்க. Vijay எவ்வளோ சொல்லி பார்த்தும் காவேரி கேட்கறதா இல்லை. காவேரி Vijay கூட கிளம்பி வந்துடுறாங்க. இப்போ வீட்டுக்கு வந்து வாசப்படியில் நின்று பயப்படுறாங்க. இருந்தாலும் Vijay வந்து வீட்டுக்குள்ளார கூப்பிட்டு போகிறாங்க. தாத்தா தான் முதல்ல இருக்காங்க. தாத்தா வந்து இந்த மாதிரி காவேரி பயந்து பாட்டி வந்து பயந்து போய் பேசுகிறாங்கிற விஷயத்த Vijay கிட்ட சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தா ராதா வந்துடுறாங்க, அவங்க சித்தி. அவங்கள்ட்ட விசாரிக்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தாத்தா வந்து காவேரிட்ட பேசி வாமா போகலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சேர்ந்து பேசி கூட்டிகிட்டு போகிறாங்க. பாட்டி ரூம்குள்ளார படுத்திருக்காங்க. இப்போ பாட்டிக்கிட்ட பேசுகிறாங்க. பாட்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்படியே ஒன்றும் பேசாத மாதிரி இருக்காங்க. அதுக்கப்புறம் Vijay பேசுகிறாரு. பேசும்போது பார்த்தோம்னா நீ யாருப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு சுய நினைவும் இல்லாத மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நான் தான் Vijay அப்படி இப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே அப்புறம் அப்படியே ஒரு மாதிரி பதட்டமாகி சந்தோஷமாயிடுறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு சுய நினைவு சரியாகவே இல்லை. அடுத்து காவேரி வந்து பேசும்போது காவேரிக்கிட்டே அதே மாதிரி தான் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா கொஞ்சம் சுயநினைவு வந்ததுக்கப்புறம் நீ தானே என்னோட பேரன் Vijay என்கிட்ட இருந்து நீ பிரித்து கூட்டிகிட்டு போன, அதனால் நீ தூரமாக போ அப்படிங்கிற மாதிரிலாம் தள்ளி விடுறாங்க. காவேரி அப்படியே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் ரொம்ப எமோஷனலாக முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்தில் நம்ம பிரவீன் சார் பாவம் கதை இல்லாமல் ரொம்பவுமே தடுமாறுறாரு அப்படிங்கிற மாதிரி நம்மளால் நல்லா புரிஞ்சிக்க முடியுது. அவர் என்ன பண்ணுவார் பாவம், ரொம்ப நாளாக வந்து அவருக்கு உண்டான கரெக்டான ஸ்கிரிப்டை கொடுக்காம கொஞ்சம் அப்படியே கொண்டு போய்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கத்து பார்த்தா பசுபதி, அதுக்கு அன்பரசு, அஜய், ராகினி இவங்களெல்லாம் உள்ளே கொண்டு வரவே இல்லை. அவங்களாம் இருந்தாவது ஏதாவது ஒரு மாதிரி போவோம். அடுத்து காவேரியோட வளைகாப்பு தான். அந்த ஃபங்க்ஷனையும் இப்போதைக்கு கொண்டு வர மாதிரி ஐடியா இல்லை, தீபாவளி முடிஞ்சுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் வந்து அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாள் இப்படி தான் போய் இந்த வாரம் ஃபுல்லுமே போகுங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். ஏதோ இப்போதைக்கு ஒரு கதையை கொண்டு வரணுமே பா பாட்டி கதையை கொண்டு வந்துட்டாங்க. அப்பப்போ நம்மளை கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்த குமரனையும் கொண்டு போய் பிக் பாஸ்குள்ளார விட்டுட்டாங்க. அவர் அங்கே பா கடந்து தடுமாறிக்கிட்டு கிடக்கிறாரு. சீக்கிரமாக அங்கே எவிக்ட் ஆகி வெளியில் வந்தாருனாவது அடுத்து கண்டினியூ பண்ணலாம் கதையை. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க, எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம டேரக்டர் ஸ்டோரியை கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.